கடைக்கண் பார்வையால் என்மேல் கருணை பொழிந்து செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியம் புனையும் கவிஞனாய் என்னை கண்டறிந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 350வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 351வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். தரையில் வீழ்ந்து கிடந்த கைகேயியின் தோற்றத்தில் இருந்த மாறுபாடுகளை தயரதன் காணுதல். பாடல் எண் 351. கண்டு நின்றான் அவள் கோலம் காணாத கொடுங்கோலம், கொண்ட நகையும் அணியா கோமகளின் இடர்கோலம், மண்ணற்ற மரம் தரையின் மடி விழுந்தே படர்கோலம், புண்ணுற்ற மலர் தரையில் போய் இன்னல் தொடும் கோலம். இதுவே அந்த 351வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கண்டு நின்றான் அவள் கோலம் காணாத கொடுங்கோலம் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தனது மாளிகையின் அறையினிலே தரையிலே படுத்து கிடந்த கைகேயியை தயரதன் கண்டு திகைத்து அப்படியே ஒரு கணம் செயலற்று போய் நின்று விட்டான். அவன் அவ்வாறு திகைத்து செயலற்று போனவனாய் ஆன காரணம் என்னவென்றால், அவன் அங்கே தரையிலே தனது கண்களால் கண்ட அவளது கோலமானது இதுவரையிலும் அவன் பார்த்திராத வண்ணமாய் பெரும் திகைப்பினை அளிக்கக்கூடியவாறு கொடுமையான கோலமாய் இருந்தது. கொண்ட நகையும் அணியா கோமகளின் இடர்கோலம். அவள் தரையிலே படுத்து கிடந்தது மட்டுமன்றி தனது உள்ளத்தையும் உடலையும் தனது தோற்றத்தையுமே வருத்தி கொண்டவளாய் காணப்பட்டாள். மன்னனாகிய தயரதன் மிகவும் அதிகமாக விரும்பும் அரசி என்னும் சிறப்பு தகுதியை கொண்ட அவள் அத்தகைய அரசிக்குரிய இயல்பும் கூட அற்றவளாய், தான் கொண்ட பொன் போன்ற ஆபரணங்கள் எதையுமே அணியாதவளாய், தனது புன்னகையையும் கூட இழந்து போனவளாய் காட்சியளித்தது அவள் மிகுந்த இடரில் இருப்பதை படம் பிடித்து காட்டியது. மண்ணற்ற மரம் தரையின் மடி விழுந்தே படர்கோலம். அது மட்டுமன்றி அவளது இடரினால் அவள் விழுந்து கிடந்த தோற்றமானது மண்ணின் உள்ளே ஆழமாக வேரை பலமாக ஊன்றி நிமிர்ந்து நிற்கின்ற மரமானது அந்த வேரின் அடிப்பகுதியிலிருந்து வேரை பலமாக பற்றி பிடித்து கொண்டிருக்கும் வேரடி மண்ணானது முழுதுமாக அகற்றப்பட்டு அந்த மரமானது மண்ணிலே நிற்கவும் வலிமையற்று போய் நிலத்தின் மடியிலே விழுந்து படர்ந்திருக்கும் காட்சியைப் போலவும், புண்ணுற்ற மலர் தரையில் போய் இன்னல் தொடுங்கோலம். தனது உடலிலே காயம் அடைந்த மென்மையான மலரானது தரையிலே விழுந்து போய் எவரது கவனிப்பும் பராமரிப்பும் அடையாமல் புறக்கணிக்கப்பட்டது போல் தொடர்ந்து தரையிலே விழுந்து கிடந்து காய்ந்து அழுகி போக நேரும் இன்னல் என்னும் துன்பத்தினையே தொட்டவாறு தரையினை தொட்டு தரையிலே கிடப்பது போல் அவளும் வீழ்ந்து கிடந்தாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 352வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.